அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். இஹ்சான் என்றால் என்ன என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அல்லாஹுவை நீர் பார்ப்பது போன்று அவனை வணங்குவதற்கு இஹ்சான் என்று பெயர். அல்லாஹுவை உம்மால் பார்க்க முடியாது, ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் உம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று பதிலளித்தார்கள் என அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐம்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஈடுபடக்கூடிய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம் என்ற எண்ணத்துடன் நாம் அவனை வணங்கினால் அந்த வணக்க வழிபாட்டில் எந்த அளவிற்கு மன ஓர்மை ஏற்படும்? நிச்சயமாக அல்லாஹுவை நம்மால் பார்க்க முடியாது. ஆனாலும் அல்லாஹ் எல்லா நிலைகளிலும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணத்தையாவது குறைந்தபட்சம் நமக்குள் கொண்டு வர வேண்டும். இதன் மூலம் நாம் நன்மைகளில் அதிகமாக ஈடுபடுவதற்கும் தீமைகளை விட்டு விலகுவதற்கும் வாய்ப்பு ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.